வியாழன் இரவிலே எப்படியாவது என்னை நீ பார்த்துவிடு. உனக்கான பேரதிசயத்தை நான் நடத்தி தருவேன். ஆனால் அதற்கு முன்னால் உனக்கான பயணத்தில் உன் கூட வருகின்ற ஒரு நபர் உனக்கு தெரியாமலே இந்த விஷயத்தை உனக்கு செய்துதான் ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். அவர் உனக்கு என்ன செய்கிறார், ஏது செய்கிறார் என்று தெரியாமல் நீ பார்க்காமல் சென்று விடாதே. நான் தான் உன்னுடைய பயணத்தில் உனக்காக யார் இருந்தாலும் அவரோடு நீ பழகும் போதும் பேசும் போதும் கவனமாக இரு. சுதாகரித்து கொள்ளும் நேரத்தை மட்டும் தவற விட்டு விடாதே என்று சொல்லி இருக்கின்றேனே. கடினமான வாழ்க்கையில் நகர்ந்து போகின்ற நேரத்திலே நம்மோடு நன்றி மறந்தவர்கள் பலர் இருந்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே நம் மீது வெறுப்பையும் நம் மீது கோபத்தையும் தெரிக்கின்ற ஒருவரும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அது எல்லோருடைய வாழ்விலும் வருவது இயல்புதான். அவரை உன் கூடவே நீ கூட்டிக் கொண்டு போனால் எப்படி தங்கமே உன் வெற்றி உனக்கு சாத்தியமாகும்? இந்த ஒருவரை மட்டும் எப்படியாவது உன்னிடத்தில் இருந்து தகர்த்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் படாத பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீயோ என் பேச்சை கண்டும் காணாமலும் சென்று கொண்டு இருக்கின்றாய். உனக்கு பலமுறை இன்னல்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அந்த இன்னல்களை பற்றி என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? நாளை மாறிவிடும் என்று என்மேல் நம்பிக்கை வைப்பது உண்மைதான். ஆனால் மீண்டும் மீண்டும் ஒரே விஷயம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்றால் உன்னை சுற்றித்தான் ஏதோ ஒரு தவறு நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொள். எதையும் சமாளிக்கக்கூடிய திறமையை உன்னில் நான் உனக்கு கொடுத்திருப்பதனால்தான் இப்பொழுது இந்த நிலையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை நீ எடுத்திருக்கின்றாய். ஆனால் இந்த ஒருவரிடமிருந்து நீ விலகிவிட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நலமானதாகவும் வளமானதாகவும் மாறும். நீ செய்கின்ற முயற்சியை தடுக்கின்ற அளவுக்கு அவர் திட்டத்தை தீட்டிக்கொண்டு இருக்கின்றாய். இனியும் நீ அவர்களை உன்னருகில் அனுமதிப்பது நியாயமில்லை என் கண்ணின் மணியே. எத்தனை முறைதான் மன்னித்து கொள்வது என்று என்னிடம் கேட்டுவிட்ட பிறகும் மீண்டும் மீண்டும் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்க்கைக்கு ஒரு இழுக்கு என்றால், உன் தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு என்றால் அவரை விட்டு நகர்ந்து விடுவதுதானே சரியான முடிவாக இருக்கும். அதற்கு மாறாக அவர் என்ன நினைப்பாரோ இவர் என்ன நினைப்பாரோ என்று உன் வாழ்க்கையை நினைத்து நீ அங்கு கடந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் உன் வாழ்க்கையை வாழப்போவது நீதானே. அதில் இருக்கின்ற முயற்சியை எடுப்பது நீதானே. அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசித்து கொண்டும் சிந்தனை செய்து கொண்டும் இருக்கின்றாய்? வாழ்க்கையில் வருகின்ற மாற்றங்கள் நான் நல்லதொரு மாற்றமாக தர காத்திருக்கும் போது உன் மனதில் எந்த பயத்தையும் நீ வைத்து கொள்ளாதே. நீ வருகின்ற விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ என்பதில் உறுதியாக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை விஷயங்களும் தற்காலிகமான ஒன்றுதான். அதனால் இந்த நிலையின் கவலையை மட்டுமே உன் மனதோடு தாங்கி பிடித்து கொண்டு ஐயோ என்ன செய்வது, இது நிலையாக வந்துவிட்டால் என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே. அலை அவ்வப்போது வந்து நீர்க்குமிழி போல மறைந்துவிடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் அடிக்கடி வந்து உன் சோகங்களும் சோதனைகளும் உன்னை பயமுறுத்தி கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதுவெல்லாம் ஒரு நாள் காணாமல் தான் போக போகிறது. இந்த அப்பன் உனக்கு துணையாக நின்று கொண்டு இருக்கும்போது நீ இழந்து இழந்து அங்கு தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்ததையெல்லாம் உனக்கானதாக நான் மாற்றித்தர வந்திருக்கின்றேன். எல்லாம் இழந்த பின்னும் என்னிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறது என்று யார் ஒருவர் தைரியமாகவும் உறுதியாகவும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும். என் பிள்ளையே, நான் உனக்காக வந்து இருக்கும் போது உன் மனக்கவலை எதற்கு? நான் கவலை என்று நினைத்திருந்த விஷயத்தை எல்லாம் நீ எளிதாக கடந்து வந்து விட்டாய். அதன் பிறகும் இந்த சின்ன விஷயத்தை நினைத்து ஏன் மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நான் உன்னை காத்தருள்வேன் என்று தெரியாதா? என் பிள்ளைகள் என்னை நம்பி வந்து விட்ட பிறகும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ சீரும் சிறப்புமாகத்தான் வாழப்போகிறாய். கவலைப்படாதே, நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு வேண்டுமென்றே உன்னோடு வாழ்பவர்களை மட்டும் நீ நகர்ந்து விட்டு செல்லாதே. உன்னோடு இருந்து கொண்டு உன் வெற்றியை தடுப்பது யாரென்று உனக்கான அடையாளத்தை காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அவரோ நீ தீமையை செய்தாலும் இதுதான் நன்மை, இது மட்டும்தான் நன்மை என்று அழுத்தழுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ நம்பிக்கொள்ளாதே. எல்லாம் மாறத்தான் போகிறது. உன் நிலைமையை மாற்றியமைப்பதற்கும் நான் உனக்கான நல்லவரை அனுப்பி வைக்கத்தான் போகிறேன். ஆனால் நீ அவரை அடையாளம் கண்டு கொள்வதில்தான் சிக்கல் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை தேடி ஒளிமயமான வாழ்க்கை வந்து கொண்டு இருக்கின்றது. கலக்கமடையாதே, உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்லும் போது உன் வாழ்க்கை கற்கண்டு போல் இனிக்கத்தான் போகிறது. இனி நீ நன்றாகத்தான் இருப்பாய். யார் உனக்கு கெடுதல் நினைத்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் நிலையை நான் ஆடி அடங்கச் செய்துவிட்டு உன் நிலைமையை தளம் நிமிரச் செய்ய போகிறேன். தலை குனிய வைத்து விடாதே அப்பா என்று நீ என்னிடம் சொல்லும் போது உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் காலமும் இப்பொழுது வந்து விட்டது. நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு தருணமும், என் மீது பாரத்தை போட்டு எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு தருணமும் நான் உனக்கானதாகத்தான் இனி மாற்றி தரப்போகிறேன். உன் சந்தோஷத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதால் இனி நீ வெற்றியடையத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு என்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கு என்ன வர வேண்டுமோ அதை கேட்டுக்கொள். இந்த வாழ்க்கையில் என்னதான் நடக்குமோ என்று நீ நினைத்து கொள்வதை விட என்ன நடந்தாலும் அதை என் அப்பன் பார்த்து கொள்வான். அவரின் பார்வை என் வாழ்க்கை முழுவதும் இருந்து கொண்டு இருக்கும்போது என் கவலைகள் எனக்கு எதற்கு என்று மட்டும் நினைத்துக்கொள். வருவது வரட்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எதிர்கொள்ளவும் எதிர்நீச்சல் போரிடவும் நீ தயாராகிவிட்டால் உன்னை சுற்றி இருப்பவர்களின் அடையாளத்தை நீ எளிதாக கண்டுவிடலாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற அத்தனை விஷயத்திற்கும் முழு பொறுப்பாக இந்த சாய்தேவனை நான் மனதார ஏற்றுக்கொள்ளும் போது அந்த பொறுப்பு முனதாகத்தான் மாறப்போகிறது. உனக்கான பிரச்சனைகளை பற்றி நீ நினைத்து வருந்த வேண்டாம். உனக்கான விஷயத்தில் நான் உன்னிடத்தில் என்ன நினைத்து கொண்டு இருந்தேனோ அதுதான் நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நினை என்று சொன்னேன் அல்லவா? அந்த நல்லது நினைத்ததன் காரணமாகவும் அந்த நல்ல விதையை நீ அறுவடை செய்யும் காலம் வந்து விட்டது. எதையுமே மற்றவர்களுக்காக மாற்றி கொடுக்கும் உன் அன்பான உள்ளம் வேறு யாருக்கு வரும்? என் கண்ணின் மணியை உன் தூய்மையான மனதும் வேறு யாருக்கும் கிடையாது. அந்த நல்வுள்ளத்தை புரிந்து கொண்டு தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்று உனக்கான விஷயத்தில் உன்னை காத்தருளி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை என் ஆசீர்வாதத்தோடு நானே முன்னின்று நடத்தி வைக்க இந்த சாயி வந்து விட்டேன். சாயி சாயி என்று சொல்லி என்னை ஆனந்தத்தில் திக்கு முக்காட வைத்திருக்கும் என் தங்கமே, உன் மனதில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நிகழ்வுக்கு நான் பொறுப்பேற்று கொண்டு உன் மனதில் இருக்கின்ற ஓராயிரம் கேள்விக்கும் சோகத்திற்கும் நான் விடையளிக்க வந்து விட்டேன். எத்தனை பேர் உன்னை சுற்றி வந்தாலும், எத்தனை பேர் உன்னை கடந்து வந்தாலும், வேண்டியவர் வேண்டாதவர் என்று யாரை நினைத்தாலும் உனக்காக இந்த அப்பன் மட்டும்தான் நிலையாக இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். மாயை நிறைந்த உலகத்தில் மற்றவரின் புகழ்ச்சிக்கு நீ அங்கு மயங்கி விடாதே. அவர்கள் என்ன முன்னை என்ன செய்துவிடும் என்று நீ எளிதாக எடை போட்டு விடாதே. அவர்களின் பார்வையிலே நீ எப்படி இருக்கின்றாய் என்று சொல்லி சொல்லியே உன்னை தரக்குறைவாக மாற்றி விடுவார்கள். என் பிள்ளையே, அவர்கள் முன் தலை குனிந்து மண்டியிட்டு விட்டேனோ என்றும் எண்ணம் வேண்டாம். அத்தனையும் தாண்டி உன் போராட்டத்திற்கு நீ தயாராக இருந்து விட்டால் போதும். அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு சக்தி நம்மிடம் இருக்கின்றது. அது நம் அப்பா என்று தெரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். எந்த ஒன்றை பெற வேண்டும் பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நிலையை நான் உனக்குள் உருவாக்கிவிட்டேன். உன் கொள்கைகள் நல்லதாக இருக்கும்போது அதை யாருக்காக நீ இங்கு விட்டு கொடுக்கின்றாய்? உன் மனதில் நம்பிக்கை வைத்து அதில் திறம்பட செயல்பட்டால் நீ உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற முடியும். அந்த வெற்றி தான் உனக்கு தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்போது யாருக்காகவும் எதற்காகவும் உன் முடிவை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. கடினமான சூழ்நிலையிலும் நான் உன் இல்லத்தில் வசித்து கொண்டு இருக்கும்போது, நீ என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில் தேவை என்பதே இருக்காது. நீ மனதில் என்ன நினைக்கின்றாயோ அதை நினைத்து முடிப்பதற்குள்ளதாகவே உன் வாழ்க்கையின் ஏற்றத்தை நோக்கி நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, எத்துணை நாட்களுக்குத்தான் இந்த சோகமும் சோதனையும் என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி வெற்றி பெறுவதற்கு தான் இந்த சாய்தேவன் நமக்கு உதவி புரிவான். அதற்காக ஒருவரை நிச்சயம் தயார்படுத்தி அனுப்பி வைப்பான் என்பதில் உறுதியாகவே இரு. எதற்காகவும் பயப்பட்டு கொண்டே இருந்தால் உன் காரியத்தை செயல்படுத்த முடியாது. தடைகளை நீ உடைத்தெறிந்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் உனக்காகவே உன் சாய்தேவன் நான் துணை நிற்பேன். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார். என் ஆட்டம் களை கட்டப் போகிறது. நம்பிக்கையோடு வா. உனக்காக இவர்தான் வருகிறார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.